லூக்கானார் செய்தி பதினான்காம் அதிகாரம் ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்த சென்றிருந்தார் அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர் அங்கே நீர்கோவை நோயுள்ள ஒருவர் அவர் முன் இறந்தார் இயேசு திருச்சட்ட அறிஞரையும் பரிசேரையும் பார்த்து ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா இல்லையா என்று கேட்டார் அவர்கள் அமைதியாயிருந்தனர் இயேசு அவரது கையை பிடித்து அவரை நலமாக்கி அனுப்பிவிட்டார் பிறகு அவர்களை நோக்கி உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையையோ மாடையோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா என்று கேட்டார் அதற்கு பதில் சொல்ல அவர்களால் இயலவில்லை விருந்தினர்கள் பந்தியில் முதன்மையான இடங்களை தேர்ந்து கொண்டதை நோக்கிய இயேசு அவர்களுக்கு கூறியது ஒருவர் உங்களை திருமண விருந்துக்கு அழைத்திருந்தால் பந்தியில் முதன்மையான இடத்தில் அமராதீர்கள் ஒருவேளை உங்களை விட மதிப்பிற்குரிய ஒருவரையும் அவர் அழைத்திருக்கலாம் உங்களையும் அவரையும் அழைத்தவர் வந்து உங்களிடத்தில் இவருக்கு இடத்தை விட்டு கொடுங்கள் என்பார் அப்பொழுது நீங்கள் வெட்கத்தோடு கடைசி இடத்திற்கு போக வேண்டியிருக்கும் நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கும் போது போய் கடைசி இடத்தில் அமருங்கள் அப்பொழுது உங்களை அழைத்தவர் வந்து உங்களிடம் நண்பரே முதலிடத்திற்கு வாரும் என சொல்லும் பொழுது உங்களுடன் பந்தியில் அமர்ந்திருப்பவர்கள் யாவருக்கும் முன்பாக நீங்கள் பெருமை அடைவீர்கள் தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர் தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் பிறகு தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடம் இயேசு நீர் பகல் உணவோ இரவு உணவோ அழைக்கும் உம் நண்பர்களையோ சகோதரர் சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம் அவ்வாறு அழைத்தால் அவர்களும் உம்மை திரும்ப அழைக்கலாம் அப்பொழுது அதுவே உமக்கு கைமாறு ஆகிவிடும் மாறாக நீர் விருந்து அளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும் அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர் ஏனென்றால் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றுமில்லை நேர்மையாளர்கள் உயிர் போது உமக்கு கைமாறு கிடைக்கும் என்று கூறினார் இயேசுவோடு பந்தியில் அமர்ந்தவர்களுள் ஒருவர் இவற்றைக் கேட்டு அவரிடம் இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர் என்றார் இயேசு அவரிடம் கூறியது ஒருவர் பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்து பலரை அழைத்தார் விருந்து நேரம் வரவே அவர் அழைப்பு பெற்றவர்களிடம் தம் பணியாளரை அனுப்பி வாருங்கள் எல்லாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்தாயிற்று என்று சொன்னார் அவர்கள் எல்லோரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்லத் தொடங்கினர் முதலில் ஒருவர் வயல் ஒன்று வாங்கியிருக்கிறேன் அதை நான் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும் என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார் நான் ஐந்து ஏர்மாடுகள் வாங்கியிருக்கிறேன் அவற்றை ஓட்டி பார்க்க போகிறேன் என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார் வேறொருவர் எனக்கு இப்போதுதான் திருமணம் ஆயிற்று ஆகையால் என்னால் வர முடியாது என்றார் மற்றொருவர் பணியாளர் திரும்பி வந்து இவற்றை தம் தலைவருக்கு அறிவித்தார் வீட்டு உரிமையாளர் சினமுற்று தம் பணியாளரிடம் நீர் நகரின் வீதிகளுக்கும் சந்துகளுக்கும் விரைந்து சென்று ஏழையர் உடல் ஊனமுற்றோர் பார்வையற்றோர் கால் ஊனமுற்றோர் ஆகியோரை இங்கே கூட்டி கூட்டிவாரும் என்றார் பின்பு பணியாளர் தலைவரே நீர் பணித்தபடி செய்தாயிற்று இன்னும் இடம் இருக்கிறது என்றார் தலைவர் தம் பணியாளரை நோக்கி நீர் வழியோரங்களிலும் நடைபாதைகளிலும் போய் எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும் அழைக்கப்பட்டவர்களுள் எவரும் என்னுடைய விருந்தை சுவைக்கப் போவதில்லை என உமக்கு சொல்கிறேன் என்றார் பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர் அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது என்னிடம் வருபவர் தம் தந்தை தாய் மனைவி பிள்ளைகள் சகோதரர்கள் சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை மேலாக கருதினால் அவர் என் இருக்க முடியாது தம் சிலுவையை சுமக்காமல் பின் வருபவர் எனக்கு இருக்க முடியாது உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி நம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக இம்மனிதன் கட்டத் தொடங்கினான் ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே வேறு ஒரு அரசரோடு போர் பொறுத்தொடுக்க போகும்போது அரசர் ஒருவர் இருபதாயிரம் பேருடன் தமக்கு எதிராக வருபவரை பத்தாயிரம் பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்துப் பார்க்க மாட்டாரா எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலைவில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா அப்படியே உங்களுள் தம் உடமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது உப்பு நல்லது ஆனால் அது ஓர்பற்று போனால் எதை கொண்டு அதை ஓர்ப்புள்ளதாக்க முடியும் அது நிலத்துக்கோ எருக்குழிக்கோ பயனற்றது அது வெளியே கொட்டப்படும் கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும்